ஆண்டவரே, உம்மையே நான் எப்போதும் கண்முன் வைத்துள்ளேன். இரவிலுமே என் நெஞ்சினிலே நிறைந்திடும் உம் நினைவே. ஆண்டவரே, உம்மையே நான் எப்போதும் கண்முன் வைத்துள்ளேன். இரவிலுமே என் நெஞ்சினிலே நிறைந்திடும் உம் நினைவே. வானத்தின் நிலவாய் மலரதன் மணமாய் உம்மோடு இணைந்திருப்பேன். ஆழியின் அலையாய் யாழிசை கலையாய் சங்கீதம் இசைத்திருப்பேன். மழையென நதியென மனதினில் நிறைந்திடும் கவிதைகள் புனைந்திடுவேன். நான் காவியம் வரைந்திடுவேன். இயேசுவே என் தெய்வமே.
கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அமெரிக்காவில் உள்நாட்டு கலவரம் நடந்து கொண்டிருந்த நேரம். அப்போது அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கனிடம் தனி உதவியாளராக ஒரு துடிப்புள்ள உள இளைஞர் இருந்தார். அவருக்கு அங்கு இருந்ததோ மிகச் சொற்பமான வேலை. அவர் ஒருமுறை லிங்கனிடம், நாட்டிற்காக என் உயிரை தியாகம் செய்ய வேண்டுமென்ற ஆர்வம் என்னிடம் உண்டு. ஒரு பெண் செய்யக்கூடிய வேலையை நான் இங்கு செய்து கொண்டிருக்கிறேன். அது எனக்கு விருப்பமில்லை. என்னையும் போர்க்களத்திற்கு அனுப்புங்கள். எதிரியோடு போரிட்டு மடியவே நான் விரும்புகிறேன் என்றார். அதற்கு ஆபிரகாம் லிங்கன், தம்பி, நாட்டுக்காக சாவது மட்டும்தான் தியாகமா? நாட்டுக்காக வாழ்வது கூட உண்மையான தியாகம்தான். எனவே உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய். அதுவே நாட்டிற்காக நீ செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியமாகும் என்றாராம். பேதுரு எப்படி சாவார் என்பதை இயேசு முன்னுரைத்த போது அவரது அன்பு சீடரான யோவான் எப்படி சாவார் என்பது பற்றிய விவாதம் எழுந்ததை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. இரண்டு விதமான மறை சாட்சியங்கள் உண்டு. ஒன்று கிறிஸ்துவுக்காக இறத்தல், மற்றொன்று கிறிஸ்துவுக்காக வாழ்தல். பேதுரு முதல் வகையைச் சார்ந்தவர், யோவான் இரண்டாம் வகையைச் சார்ந்தவர். யோவான் மற்ற திருத்தூதர்களைப் போல வெட்டுப்பட்டோ குத்துப்பட்டோ சாகவில்லை. பழுத்த பழமாகி இயற்கையாகவே மரணமடைந்தார். ஆனால் அவரது வாழ்வு முழுக்க முழுக்க கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வாக இருந்தது.
ஜேசுவுக்காக இரத்தம் சிந்தியவர்கள் மட்டுமல்ல, ஜேசுவுக்கு விடாமுயற்சியோடு சேவை செய்கிறவர்களும் மறை சாட்சியர்களே. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே இம்மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. என் பாடல் வழியாய் உம் அருட்செயலை என்னாலும் நிலைக்கச் செய்வேன். என் வாழ்வு வழியாய் உன் அன்பை நாளும் உலகமே நினைக்கச் செய்வேன். குழலென மணியென மனதினில் ஓசைகள் இசையுடன் பாடிடுவேன். உன்னை தினம் தினம் தேடிடுவேன்.